Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் இன்றைக்கி உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய மோர் குழம்பு ஆந்திரா ஸ்டைலில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஊற வைக்கிறதுக்கு முதல்ல தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். மூணு டீஸ்பூன் வந்து தனியாக எடுத்துகிட்ருக்கேன். கொத்தமல்லி விதைகள் மூணு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். ஒன்றேகால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு, முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி. இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு ரெண்டு மூணு முறை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் ஒரு மணி நேரம் ஊற விட்டுடலாம். ஊற விட்டு இதோட இன்னும் என்ன பொருட்கள் சேர்த்து நம்ம அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம செய்யக்கூடிய மோர் குழம்பு வெண்டைக்காய் வச்சு தான் வந்து மோர் குழம்பு செய்ய போகிறோம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சுவையும் நல்லா வந்து வாசமும் அருமையாக இருக்கும், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா நம்ம ஒன் ஹவர் ஊற விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், சுவையான மோர் குழம்புக்கு நம்ம ஊற வச்ச பொருட்களோடு சேர்த்து அரைக்க வேண்டிய பொருட்கள் ரெண்டு பத்த அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. இதோடைய ப்ரௌன் தோலை நீக்கிடுங்க. பத்து பச்சை மிளகா, காரம் இருக்காது, நம்ம தனியாக சேர்க்கறதுனால காரம் வந்து இருக்காது, ரொம்ப குறைவாக தான் இருக்கும். இஞ்சி ஒரு முக்கால் துண்டி இஞ்சி தோல் சீவிட்டு எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் பத்தை அதே போல் பச்சை மிளகா, இஞ்சி இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி கொஞ்சமாக விட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப கொர கொரப்பாக இல்லை, கொஞ்சமாக ஒரு எண்பது சதவீதம் அளவுக்கு. ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. கொ நமக்கு வந்து மோர் குழம்பு ரொம்ப நைஸாக இருந்ததுன்னா வழவழப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இது போல் வந்து நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். ரொம்ப கொர கொரப்பாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, இது அப்படியே இருக்கட்டும். இன்னும் மோர் குழம்புக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், மோர் குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் தாளிக்க என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம்.
கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, எட்டுலேருந்து ஒம்பது வற்றல் மிளகாய், கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு. நமக்கு தேவையான அளவுக்கு வெண்டைக்காய் வந்து இது போல் மீடியம் சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா வந்து எண்ணெயில் வதக்கிக்கலாம். எண்ணெய் இப்போது ரெண்டரை டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டும் செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். நல்லெண்ணெயே வந்து பெட்டராக இருக்கும்ன்ட்டு நான் நல்லெண்ணெயே எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் ஒவ்வொரு ஒன் பை ஒன்னாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் நல்லா வந்து செவந்து வரட்டும். வற்றல் மிளகாவும் நல்லா செவந்துடுச்சு. உளுத்தம்பருப்பு லைட்டாக செவந்ததும் கருவேப்பிலையும் வெண்டைக்காவும் சேர்த்துக்கலாம். நல்லா வெண்டைக்காய் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். அதோடைய வழவழப்பான தன்மை வந்து போகணும், பச்சை வாசனையும் போகணும். அதனால ரெண்டு நிமிஷம் நம்ம நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுடலாம். வதங்கட்டும்.
நல்லா
வெண்டைக்காவோடைய அந்த பச்சை வாசனை சீக்கிரமாக போகணும், அதோடைய பிசு பிசுப்பு சீக்கிரம் போகணுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் இது கூடவே வந்து சேர்த்துக்கலாம். நம்ம இப்படி தூவி விட்டுக்கலாம். மோர் குழம்பு ரெடி பண்ணும்போது மஞ்சள் தூள் சேர்க்க தேவையில்லை, இதுவே போதும்.
இதோடைய பச்சை வாசனையும் போயிடும். வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய அந்த வழவழன்னு வருது பாருங்க, அந்த வழவழப்பு தன்மையும் வந்து குறைஞ்சிடும். நமக்கு சீக்கிரமாக ஒரு ரெண்டே நிமிஷத்தில் வெண்டைக்காய் நல்லா வதங்கி வந்துடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதோடைய பிசு பிசுப்பு தன்மையே இல்லை. ரெண்டு நிமிஷத்தில் பாருங்கள், நமக்கு எந்த அளவுக்கு நல்லா நல்லா வதங்கி சுருண்டு வந்திருக்கு. இப்போ நம்ம இதை அரைச்ச விழுதில் தண்ணி விட்டு நான் கலந்து விட்டுருக்கேன். இப்போ இதை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் ஸ்டவ்வு. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். மோர் நம்ம அடித்து விடும்போது அது இன்னும் கொஞ்சம் தண்ணி விடும். அதனால் கொஞ்சம் மீடியமாக பார்த்து நம்ம வந்து விடலாம். மோர் குழம்புக்கு தேவையான அளவுக்கு நல்ல ஒரு கலர் வந்து காம்பினேஷன் பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்கு. இப்போ நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் நல்லா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கலர் எவ்வளோ நல்லா அருமையாக பிரமாதமாக வருது பாருங்கள். இப்போ தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு நம்ம பார்த்து சேர்த்துக்கலாம். ஃபைனலாக நம்ம உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்து
பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா வந்து வெந்து வரட்டும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. கலர்ஃபுல்லாக எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் நம்மளுடைய மோர் குழம்பு. நெக்ஸ்ட் என்ன நல்லா வந்து உரை விட்ட தயிர் தான் இது.
செய்யறதுன்னு பார்க்கலாம்.
நல்லா வந்து புளிச்சு வரல, திட்டமாக இருக்கும். நைட்டு உரை விட்டு இப்போ மதியம் வந்து மறுநாள் மதியம் இதை வந்து நான் செய்கிறேன். இப்போ இருக்கக்கூடிய கிளைமேட்டுக்கு அதிகமாக வந்து புளிச்சாலும் வந்து பிள்ளைகளோட ஹெல்த்துக்கு நல்லதில்லை. இப்போ இது உரை விட்ட தயிர்ன்றதுனால நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். நல்லா ஒரு முந்நூறு எம்எல் தயிர் வந்து நம்ம எடுத்து நல்லா அடித்து வச்சுக்கலாம். நம் நம்ம வந்து மிக்சியில் போட்டு அடிக்கணுன்ற அவசியமே இல்லை. நல்லா வந்து நம்ம இது இருந்ததுன்னா ஸ்பூனில் இல்லைன்னா வந்து நம்ம முட்டை அடிக்கிறதுல நம்ம நல்லா அடித்து வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். ரொம்ப வந்து தண்ணியாகவும் ஆகாது, திக்காகவும் இருக்காது. முந்நூறு எம்எல் தயிர் வந்து போதும்.
இப்போ
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மோர் குழம்பு நல்லா வந்து கொதிச்சு வந்துடுச்சு. வெண்டைக்காவும் நல்லா அருமையாக வந்து குக் ஆகிடுச்சு. நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். வெண்டைக்காய் சூப்பராக இருக்குது. நம்ம நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டதுனால அதோட பச்சை நிறமும் மாறல, மேலும் வந்து அதோடைய பச்சை வாசனையும் போய் நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் தயிரை இந்த கரண்டிலேயே நான் நல்லா அடித்து விட்டுட்டேன். எவ்வளோ நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இதில் துளி கூட வந்து தண்ணி விடக்கூடாது. கெட்டி தயிர் நல்லா அடித்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம தயிர் சேர்த்துட்டு நமக்கு புளிப்பு பத்தலை அப்படின்னு சொன்னால் அரை மூடி எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுடலாம்.
பிழிஞ்சு விடுறதுக்கு முன்னாடி, தயிர் விடுறதுக்கு முன்னாடி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம வந்து தயிர் விடணும். தயிர் விட்டுட்டு நம்ம வந்து கொதிக்க விடக்கூடாது. சூடு ஏற்றுனாலும் உடனே என்ன ஆகும்னா தயிர் வந்து மெல்ட் ஆகி நமக்கு குழம்பு வந்து நீர்த்து போயிடும். டேஸ்ட்டு நல்லா இருக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அடித்து வச்சுருக்கக்கூடிய தயிரை நம்ம இதில் விடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ நம்ம இந்த தயிரை வந்து இதோட சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அடித்து வச்சுருக்கக்கூடிய தயிரை விட்டுட்டேன். கலர் காம்பினேஷன் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. சால்ட் வந்து நீங்கள் ஃபைனலாக பார்த்து போட்டுக்கோங்க, பத்தலைன்னா. மோர் குழம்பு நல்லா அருமையாக ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இதோட வந்து எலுமிச்சம்பழத்தை நான் அரை மூடி பிழிஞ்சு விட போகிறேன். ஏன்னா இது வந்து ஒரு நாள் கூட புளிக்க வைக்காத நல்ல தயிர், ஹெல்த்துக்கு நல்லது, கோல்டு எஃபெக்ட் ஆகாது. இப்போ பாருங்கள், அரை மூடி எலுமிச்சம்பழத்தை இதில் வந்து பிழிஞ்சு விட போகிறேன். டேஸ்ட் அருமையாக இருக்கும். லெமன் சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு நிமிஷம் கூட நம்ம வந்து சூடு பண்ணக்கூடாது. அதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி வந்து அழிஞ்சிடும். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுடலாம். நமக்கு குழம்பு வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப வந்து தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப வந்து கெட்டியாகவும் இல்லாமல் இருந்தால் தான் நமக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். குழம்பு குழ குழப்பு தன்மை இல்லாத ரொம்ப டெலிஷியஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெத்தடில் நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்ட மறக்காதீங்க. பாய், thank you.